Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. மகேந்திரர் சொன்னார். சிவகாமி விம்மி ஓய்வதற்கு சிறிது நேரம் கொடுத்துவிட்டு குண்டோதரன், தாயே, தென் தமிழ்நாட்டில் ஆக்கப் பொறுத்தவருக்கு ஆறப் பொறுக்கவில்லையா என்று ஒரு பழமொழி உண்டு. தாங்களும் ஒருவேளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இத்தனை நாள் பொறுத்திருந்தவர்கள் காரிய சித்தி அடையப் போகும் சமயத்தில் பொறுமை இழக்கலாமா என்றான். குண்டோதரா, எனக்கா நீ பொறுமை உபதேசம் செய்கிறாய்? ஒன்பது வருஷ காலம் பகைவர்களின் நகரில் நிர்கதியாய் நிராதரவாய் உயிரை வைத்து கொண்டிருந்தவளுக்கா பொறுமையை உபதேசிக்கிறாய் என்று சிவகாமி தாங்காத மனக்குதிப்புடன் கேட்டாள். தாயே, தங்களுக்கு பொறுமையை உபதேசிக்கவில்லை. என்னுடைய சக்தியின்மையை தான் அவ்விதம் வெளியிட்டேன். ராமாயண கதையில் இன்னொரு கட்டத்தை தங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அசோகவனத்தில் சீதையை கண்ட ஹனுமார் பிராட்டியை தன்னுடன் புறப்பட்டு வந்து விடும்படி கோரினார். ராமனிடம் பத்திரமாய் கொண்டு போய் சேர்த்து விடுவதாக சொன்னார். ஆனால் சீதாதேவி ஹனுமாருடன் வருவதற்கு மறுத்துவிட்டார் என்றான் குண்டோதரன். குண்டோதரா, சீதாதேவியின் உபமானத்தை எதற்காக சொல்லுகிறாய்? நான் சீதாதேவி அல்ல, மிதிலையை ஆண்ட ஜனக மகாராஜாவின் புத்திரியும் அல்ல, ஏழை சிற்பியின் மகள். அம்மா, நானும் ஹனுமார் அல்ல. உருவத்தில் ஏதோ அந்த ராமதூதனை ஒத்திருக்கிறேன். ஆனால் அவருடைய சக்தியிலே லட்சத்தில் ஒரு பங்கு கூட எனக்கு கிடையாது. இந்த வாதாபி நகரத்தை தனியாக கொளுத்தி எரித்துவிட்டு தங்களை அழைத்து போகும் சக்தி எனக்கு இல்லையே, என்ன செய்வேன்? மறுபடியும் என் பாழும் சபதத்தை குறிப்பிடுகிறாய். அதைத்தான் நான் கைவிட்டு விட்டேன் என்று சொன்னேனே. என்னை உன்னோடு அழைத்து போகும்படித்தானே சொல்கிறேன். அம்மா, இதே வீட்டில் இதே இடத்தில் நின்று மாமல்லர் தம்முடன் வந்துவிடும்படி தங்களை வருத்தி வருத்தி அழைத்தார். தாங்கள் பிடிவாதமாக மறுத்துவிட்டீர்கள். என் சபதத்தை நிறைவேற்றிவிட்டு என்னை அழைத்து போங்கள் என்றீர்கள். அதையெல்லாம் நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தேன். இப்போது மாமல்லர் சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக புறப்பட்டு கொண்டிருக்கிறார். நாளை விஜயதசமி என்று கிளம்புவதற்கு நாள் பார்த்திருக்கிறது. எல்லாம் உத்தேசப்படி நடந்தால் சரியாக இன்னும் ஒரு மாதத்துக்குள் வாதாபி கோட்டையை பல்லவ சைன்யம் சூழ்ந்து முற்றுகையிடும். தங்கள் கண்முன்னால் தங்களுடைய சபதம் நிறைவேறுவதை பார்ப்பீர்கள். அதைரியத்துக்கு இடம் கொடாமல் இன்னும் சிறிது காலம் பொறுமையாய் இருங்கள். குண்டோதரா, நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ளவில்லை. என் மனதையும் நன்றாக அறிந்து கொள்ளவில்லை. அதைரியத்தினாலோ அல்லது பொறுமை இழந்தோ நான் பேசவில்லை. எனக்காக இன்னொரு பயங்கர யுத்தம் நடப்பதை தடுக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததெல்லாம் போதாதா? அந்த சமயம் ஏதோ ஆத்திரமாய் இருந்தது. அதனால் அப்படி சபதம் செய்துவிட்டேன். இப்போது நினைத்து பார்த்தால் அது மூடத்தனம் என்று தோன்றுகிறது. யுத்தம் என்றால் என்னென்ன பயங்கரங்கள் நடக்கும், எத்தனை பேர் சாவார்கள், எத்தனை குற்றமற்ற ஜனங்கள் கஷ்டங்களுக்கு உள்ளாவார்கள். வெற்றி தோல்வியை பற்றி தான் நிச்சயம் என்ன சொல்ல முடியும்? இந்த துரதிருஷ்டக்காரியின் மூட பிடிவாதத்துக்காக அம்மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை. அதனாலே தான் என்னை உன்னோடு அழைத்து போகச் சொல்கிறேன் என்றாள் சிவகாமி. இதற்கு என்ன மறுமொழி சொல்லுவது என்று தெரியாமல் குண்டோதரன் திகைத்து நின்றான். சிறிது நேரம் யோசித்து, இனிமேல் தங்களுடைய சபதத்தை தாங்கள் மாற்றிக்கொண்ட போதிலும் மாமல்லர் வாதாபி படையெடுப்பை கைவிட முடியாது. மகேந்திர பல்லவர் மரணத் தருவாயில் மாமல்லருக்கு இட்ட கட்டளையை அவர் நிறைவேற்றியே தீருவார் என்றதும் சிவகாமி, மகேந்திரர் என்ன கட்டளையிட்டார் என்றாள். ஆயன சிற்பியின் மகள் செய்த சபதத்தை எப்படியாவது நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று கட்டளையிட்டார். வாதாபியை சுட்டெரித்து சிவகாமி அம்மையை கொண்டு வந்தால்தான் பல்லவ குலத்துக்கு நேர்ந்த அவமானம் தீரும் என்று வற்புறுத்தி கூறினார். அதற்காக இடைவிடாது பிரயத்தனம் செய்யும்படி மாமல்லரையும் மந்திரிமார்களையும் கேட்டுக்கொண்டார் என்று குண்டோதரன் கூறியதும், ஆஹா, சக்கரவர்த்திக்கு என் பேரில் அவ்வளவு கருணை இருந்ததா? அவரை பற்றி என்னவெல்லாம் நான் தவறாக எண்ணினேன் என்று கூறி சிவகாமி மறுபடியும் கலகலவென்று கண்ணீர் விட்டாள். பிறகு மகேந்திர பல்லவரின் மரணத்தை பற்றியும் இன்னும் காஞ்சியில் சென்ற ஒன்பது வருஷமாக நடந்த சம்பவங்களை பற்றியும் விவரமாக சொல்லும்படி கேட்டாள். குண்டோதரன் எல்லா சம்பவங்களையும் பற்றி கூறினான். ஆனால் ஒரு சம்பவத்தை பற்றி மட்டும் அவன் பிரஸ்தாபிக்கவே இல்லை. அதை சொல்ல அவனுக்கு துணிச்சல் ஏற்படவில்லை. குண்டோதரன் விடை பெற்று கிளம்ப வேண்டிய சமயம் வந்தபோது சிவகாமி ஏக்கம் நிறைந்த குரலில், அப்பனே, மாமல்லர் நிச்சயம் வருவாரா அல்லது எனக்கு வீணாசை காட்டுகிறாயா என்று கேட்டாள். நிச்சயமாக வருவாரம்மா. பல்லவ குலத்தின் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக அவசியம் வந்தே தீருவார் என்றான் குண்டோதரன். உண்மைதான், பல்லவ குலத்தின் கௌரவம்தான் அவருக்கு பெரிது. அதற்காகத்தான் இவ்வளவு காலம் கழித்து வருகிறார். என் பேரில் உள்ள அன்புக்காக வருவதாயிருந்தால் முன்னமே வந்து என்னை அழைத்து போயிருக்க மாட்டாரா என்றாள். குண்டோதரன் தன் மனதிற்குள், ஸ்திரீகளை திருப்தி செய்வது மிகவும் கடினமான காரியம். இப்படி திருப்தி செய்ய முடியாத ஸ்திரீகளுக்காக சிலர் இத்தனை சிரமம் எடுத்துக்கொண்டு இப்படி உயிரை விடுகிறார்களே, என்ன பைத்தியக்காரத்தனம் என்று எண்ணினான். பிறகு, அம்மா, பல்லவ குலத்தின் கௌரவத்தை காட்டிலும் தங்களுடைய அன்பை பெரிதென்று கருதி மாமல்லர் இங்கு ஒரு நாள் மாறுவேடத்தில் வரவில்லையா? அவருடன் புறப்பட்டு வந்து விடும்படி தங்களை எவ்வளவோ மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்ளவில்லையா என்று வெளிப்படையாக கேட்டான். ஆம் குண்டோதரா, அப்போது நான் செய்தது பெரிய தவறுதான். அந்த தவறுக்காக ஒன்பது வருஷம் என்னை தண்டித்தது போதுமென்று மாமல்லரிடம் சொல்லு. அவரை மீண்டும் ஒரு முறை பார்த்து அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இத்தனை நாள் உயிரை வைத்து கொண்டிருக்கிறேன் என்றும் சொல்லு என்றாள் சிவகாமி. நல்ல வேளையாக அந்த பேதை தனக்கு இன்னும் எவ்வளவு கடூரமான தண்டனைகள் காத்திருக்கின்றன என்பதை அறிந்திருக்கவில்லை. அறிந்திருந்தால் எந்த காரணத்துக்காகவேனும் உயிரை வைத்து கொண்டிருக்க உடன்பட்டிருக்க கூடுமா? குண்டோதரன் கடைசியாக புறப்பட வேண்டிய சமயத்தில் தயங்கி தயங்கி நின்றான். அவனை பார்த்தால் ஏதோ சொல்ல விரும்பியவன் போலவும் அதற்கு துணிச்சல் வராமல் சங்கடப்படுவதாகவும் தோன்றியது. சிவகாமி அவனை தைரியப்படுத்தி, இன்னும் ஏதாவது சொல்வதற்கு இருக்கிறதா, தயங்காமல் சொல்லு என்றாள். தேவி, வேறு ஒன்றுமில்லை. ஸ்திரீகளிடம் ரகசியம் தங்காது என்று ஒரு வழக்கு உண்டு. மகாபாரதத்திலே கூட அந்த மாதிரி ஒரு கதை இருக்கிறது. அம்மா, கோபித்து கொள்ளாதீர்கள். நான் வந்து போன விஷயமோ மாமல்லர் படையெடுத்து வரும் விஷயமோ இங்கே பிரஸ்தாபம் ஆகக்கூடாது. சிவகாமியின் முகத்தில் சோகம் கலந்த புன்னகை அரும்பியது. குண்டோதரா, மாமல்லருக்கு இத்தனை நாளும் என்னால் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் போதாதா? இந்த வஞ்சக பாதகர்களிடம் இன்னமும் அவரை நான் காட்டிக் கொடுப்பேனா?
இங்கே எனக்கு தெரிந்தவர்கள் நாகநந்தி பிக்ஷுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவரும் அஜந்தாவுக்கு போகிறார். ஆகையால் நீ கவலை இல்லாமல் திரும்பிச் செல் என்றாள் சிவகாமி. பிறகு, குண்டோதரா, நீ உன்னை ஹனுமார் என்று சொல்லிக் கொண்டாய். அந்த பெயருக்கு தகுதியாய் நடந்து கொள். மாமல்லரை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாமல் இருந்து அவரை காப்பாற்று. இந்த பாவிகள் நெஞ்சிலே விஷமுள்ளவர்கள், விஷம் தோய்ந்த கத்தி எறிந்து கொள்கிறவர்கள். ஐயோ, என்னுடைய மூட பிடிவாதத்தினால் அவருக்கு மறுபடியும் ஆபத்து வர வேண்டுமா என்றாள் சிவகாமி. சிவகாமி ஏன் யுத்தத்தை விரும்பவில்லை என்பது அப்போதுதான் குண்டோதரனுக்கு தெளிவாயிற்று. மாமல்லருக்கும் போர்க்களத்தில் ஏதாவது அபாயம் வரப்போகிறதோ என்று அவள் கவலைப்பட்டதுதான் காரணம் என்று தெரிந்து கொண்டான். சிவகாமி தேவியிடம் அவனுடைய பக்தியும் அபிமானமும் முன்னை விட பன்மடங்கு அதிகமாக வளர்ந்தன. இதோட அத்தியாயம் இருபத்தி ஐந்து நிறைவு பெற்றது. இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.